திருப்பூர் அருகே சாய ஆலை கழிவுநீர் தொட்டியில் விஷவாயு தாக்கி 3 பேர் உயிரிழந்த நிலையில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவலை செய்தியாளர் அருண்குமார் வழங்கிட கேட்கலாம். அருண்குமார் வணக்கம். இது தொடர்பாக மேலும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். விஷவாயு தாக்கி உயிரிழந்த சம்பவத்தில் 3 குடும்பத்தினருக்கு தலா 30 லட்சம் இழப்பீடு வழங்குவதாக சாய ஆலை நிறுவனத்தினர் ஒப்புதல் தெரிவித்துள்ளனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் கரைப்பூர் பகுதியில் நவீன் என்பவருக்கு சொந்தமான சாய ஆலை கழிவுநீர் தொட்டியில் விஷவாயு தாக்கியதில் சரவணன், வேணுகோபால் மற்றும் ஹரிகிருஷ்ணன் என 3 பேர் இந்த சம்பவத்தில் உயிரிழந்தனர். திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் கார்த்திகேயன் தலைமையில் முத்தரப்பு அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் உயிரிழந்த 3 பேரின் உறவினர்கள், சாய ஆலை தரப்பினர் மற்றும் மாவட்ட நிர்வாக அலுவலர்கள் பங்கேற்று தனித்தனியே பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் உயிரிழந்த குடும்பத்தினருக்கு தலா 30 லட்சம் வழங்க வேண்டும்.
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸை உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
நிறுவனத்தின் உரிமையாளர் நவீனை கைது செய்ய வேண்டும், குடும்பத்திற்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என உறவினர்கள் கோரிக்கையை வலியுறுத்தினர். இதில் அவர்களது ஒரு கோரிக்கையான உயிரிழந்தவர் குடும்பத்திற்கு தலா 30 லட்சம் வழங்கப்படும் என சாய ஆலை நிறுவனத்தின் சார்பில் தற்பொழுது ஒப்புதல் அளித்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி அருண்குமார்.